ம்
ஆ சீ போடா,
ம் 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 ம்
வேணாம் போ.
ம். ஐ, படையப்பா ஊஞ்சல். ஆ ஜானுமா, பின்னாடி காலியாக தானே இருக்கு. நம்ம இந்த ஊஞ்சல் வாங்கலாமா?
ஏய் செம்ம ஐடியாடா. ஆனா அது பெருசா இருக்கும்டா, இடம் அடைக்கும். நம்ம வேணா காம்பேக்டா கூட ஊஞ்சல் வாங்கலாம். வெயிட் பண்ணிங்க பாரேன்.
இல்லை, இதில் ரெண்டு பேர் நல்லா உட்காரலாம்.
உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சின்ன பையன். இது கரெக்டா இருக்கும், இங்க பாரேன் எப்படி இருக்கு.
ம் ம்.
சரி, நான் அதை ஆர்டர் பண்ணிடுறேன்.
சரி, உனக்கு நான் ஸ்பெஷலாக ஒன்று ஆர்டர் பண்ண போகிறேன்.
நானும் ஒன்று ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணுவேன்.
ம். ஆ,
யாரு?
யாரு? ஆ, தெரியல, உன் தம்பி மாதிரி இருக்கான்.
ஏன் தம்பியா? இது எப்படி? ஏய் வாடா வா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன். அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்காங்க.
சாப்பிட்றியா இல்லையா? நீ இப்படி இழைச்சி போயிட்ட.
ம்.
சந்துரு தாமு வந்திருக்கான் பாரு.
ஏய் வாடா, உட்கார உட்கார உட்கார.
ஹாய் மாம்ஸ். அப்புறம் மாமா எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். என்ன அந்த பக்கம்?
இல்லை சும்மா அக்காவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அக்காவை பார்த்துரு. அப்போ என்ன பார்க்க வரலையா?
சரி, நீங்கள் போய் பேசிட்டு இருங்க, நான் குடிக்க எதாவது எடுத்துட்டு வரேன்.
அப்புறம் மாமா அது இதெல்லாம் கிளியர் பண்ணியாச்சா?
டே, நான்லாம் எப்பயோ பண்ணிட்டேன்டா.
அப்புறம் அக்கா ஐஃபோன்லாம் வாங்கி கொடுப்பாங்க போல்.
அதுக்குள்ளே சொல்லிட்டாளா?
இந்த ஜூஸ் குடி. நீ குடிக்காத, உனக்கு சளி பிடிக்கும்.
ம், கொஞ்சமாச்சும் கேட்குறானா பாரு.
அப்புறம் மாமா பப்ஜி போடலாமா?
வாடலா வா. டேய், என்ன ஃபாலோ பண்ணுறான்?
மாமா என்ன ஃபாலோ பண்ணு மாமா.
உங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணதுக்கு பண்ணி தொலைக்கிறேன்.
கொச்சிங்க்கு போகலாமா?
கோச்சிங்க்கெல்லாம் வேணாம், நான் சீக்கிரம் அவுட் ஆகிடுவேன். வேற எங்கனா இருங்க.
எங்கன்னு
சந்துரு இங்க வா.
ஆ, ஏ இருடா, உங்கள் அக்கா வேற கூப்பிட்றா.
சொல்லுங்கள், இல்லைன்னா நீங்களே மார்க் பண்ணுங்க.
அவுட் ஆகாம ஆடு, நீயே மேனேஜ் பண்ண வரேன்.
ஐயோ
என்ன ஜானுமா?
என் தம்பி வந்திருக்கான், முன்னாடி மெச்சூர்டா நடந்துக்கோ.
ம்
அவன் கூட சேர்ந்து சின்ன பிள்ளைத்தனமா பண்ணாத, புரியுதா?
ம் ம்.
போ.
டேய் குர்ரா குர்ரா குர்ரா. டேய் இது போடுறா, அது குர்ரா.
என்னம்மா அக்காவுக்கு?
ஆ, அவ கிடக்குறா.
சந்துரு இங்க வா.
ஐயோ, திருப்பி கூப்பிட்றா. அப்படி ஒரு கேம் கூட ஆட முடியல. இப்போ என்ன?
டேய் என் தம்பி வந்திருக்கான், போய் சிக்கன் வாங்கிட்டு வா. நல்லா எலும்பை பார்த்து வாங்கிட்டு வானே.
ம் சரி.
போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
கொத்தமல்லி கருவேப்பில.
அதை வேற சொல்லுவாங்களா? போ.
டேய் போடுறா போடுறா, லெஃப்ட்ல இருக்கான் பாரு. அவனை போடுறா அவனை போடுறா அவனை போடுறான்.
ஆ போட்டேன் போட்டேன் போட்டேன்.
சரி, பப்ஜி விளையாடினது போதும், வாங்க சாப்பிடலாம்.
ஆ ம்.
மேட்ச் முடிய போகுது, 5 மினிட்ஸ்க்கா.
டேய் அவ திட்டுவா, வாடா.
அப்புறம் மாமா எங்கள் அக்கா சமையல் எப்படி?
சாப்பிடுவல பாரு பாரு.
அக்கா அக்கா போதும் போதும்.
சாப்பிட்றா சாப்பிடு.
சாப்பிடு. இந்த மாங்கா அம்மாட்ட கொடு.
எதுக்கு இதெல்லாம்?
வீட்டில் குடுறா. ஏய், நான் கொடுத்தேன்னு சொல்லிடாத, வாங்க மாட்டாங்க.
ஆ.
ஃப்ரெண்ட் வீட்டில் கொடுத்தாங்கன்னு சொல்லு.
ஆ சரி.
பார்த்து போடா, அடிக்கடி வீட்டுக்கு வா.
ஆ பாய் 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 பாய்.
பாய்.
ஆ பாய் பாய்.
ஆ பாய் பாய்.
உடம்பு பார்த்துக்கோ.
மாமா நைட்டு பப்ஜி.
ஆ ஓகே. தனியாடுறா.
உள்ள போ.
ம்.
போ.